தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் வைகந்தம் டிவி ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரஷ்டோதயா ஓம் ஆதித்யஷ ஓமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர ஷனியப் யட்ச ராகவ கேதவ நமக பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவ கிரக அனு முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் ராஜயோகம் டாக்டர் கே ராம் பதினேழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வா, பசு வருடம் சித்திரை மாதம் நான்காம் தேதி வியாழக்கிழமையாகிய இன்றைய திதி சதுர்த்தி பிற்பகல் ஒரு மணி இருபத்தி நான்கு நிமிடங்களுக்கு பின்பு பஞ்சமி திதி ஆரம்பமாகுது நட்சத்திரம் அனுஷம் அதிகாலை நான்கு மணி பதினாறு நிமிடங்களுக்கு பின்பு கேட்டை நல்ல நேரம் மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி ஒரு நிமிடம் வரை ராகு காலம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரை கண்டம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரை குளிகை காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை இன்றைய நாளுக்கான நட்சத்திரங்கள் அசுபதி பரணி வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய என் கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் எட்டு விதி எண் மூன்று பஞ்சபூத சத்திரப்படி ஷம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமணனால் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே நல் நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம் மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு இல்லத்தில் வளர்ச்சிகள் பெருகும் அதாவது உங்களுடைய உள்ளத்தில் நினைச்ச உயர்வுகளை சந்திக்க முடியும் வாகன யோகமும் வகையான செல்வமும் அமையும் அற்புதம் மிகுந்த இந்த நாளில் மனைவிக்காக தாய தவிர்ப்பது மானங்கெட்ட செயல் என்பதை புரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷ ராசிய சார்ந்த மதுர காளியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது அதிர்ஷ்ட எண் நான்கு அனுகூலமான வர்ணம் வாடாமல்லி அதிர்ஷ்ட எழுத்துக்கள் பி ஒய் ரிஷப ராசிய சார்ந்தவர்களுக்கு ஏமாற்றமில்லாத மாற்றங்கள் கிடைக்கும் ஆபரண சேர்க்கையும் ஆசைப்பட்ட வாழ்க்கையும் அமையக்கூடிய நாளாக அமையும் அத்தம் மிகுந்த இன்றைய நாளில் அற்புதமும் ஆச்சரியங்களும் எட்டு நாட்களுக்கே சொந்தம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசிய சார்ந்தவங்க அபிநய சரஸ்வதியை வழிபாடு செய்வதும் நல்லது அதிஷ்டையன் ஏழு அனுகூலமான வர்ணம் ஊத அதிர்ஷ்ட எழுத்துக்கள் என் மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு தர்ம சிந்தனைகள் அதிகரிக்கும் மகிழ்ச்சியோடு முயற்சிகள் செய்து வளர்ச்சிகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நிதி இருக்கிற இடத்தில் நிம்மதிக்கு பஞ்சம் இல்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மெதுன ரசய சார்ந்தவங்க ஆதித்ய பகவான வழிபாடு செய்வதும் நல்லது அதிர்ஷ்ட எண் ஒன்று அனுகூலமான வர்ணம் கருப்பு அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எம் இஜட் கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு கைமேல் பலன் கிடைக்கும் கடந்த காலங்களில் தாமதமான பணி உயர்வு தானாக கிடைக்கக்கூடிய மேலான சூழல் உருவாகும் அற்புதம் மிகுந்த இந்த நாளில் எதற்கும் துணிந்தவன் எதிர்காலத்திற்கு பணிந்ததில்லை என்பதை புரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாள பொறுத்தளவுக்கு கடக ரசய சார்ந்தவங்க புரீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது அதிர்ஷ்ட என் ஐந்து அனுகூலமான வர்ணம் காவி அதிர்ஷ்ட எழுத்துக்கள் என் ஒய் சிம்ம ராஜையை சார்ந்தவர்களுக்கு மகிழ்ச்சியும் மரியாதையும் பெருகும் உங்களுடைய சாதுரியமான பேச்சுக்களால் சாதகமான சூழ்நிலைகளை சந்திக்கக்கூடிய சந்தோஷமான நாள் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சொல்லப்பட்ட சொற்களும் எரியப்பட்ட கற்களும் திரும்பி வாராது என்பதை புரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாள பொறுத்தளவுக்கு ஷிம்ம ராசையை சார்ந்தவங்க பிரசன்ன விநாயகர வழிபாடு செய்வதும் நல்லது அதிர்ஷ்ட என் ஆறு அனுகூலமான வர்ணம் முட்செவ்வந்தி அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எக்ஸ் கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு பிரயாணத்தின் மூலமாக பிரபல்ஜம் கிடைக்கும் உங்களுடைய சாமர்த்தியமான செயல்பாடுகள் மூலமாக சாதனைகளை நிகழ்த்த முடியும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தகுதிக்கு மேல செலவுகள் செய்தால் வரவுகள் போதாது என்பதை புரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாள பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சார்ந்தவங்க திருமால் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது அதிர்ஷ்ட எண் இரண்டு அனுகூலமான வர்ணம் செம் மஞ்சள் அதிர்ஷ்ட எழுத்துக்கள் பி டபிள்யூ சுலாம் ராசிய சார்ந்தவர்களுக்கு இழந்த செல்வம் திரும்ப கிடைக்கும் அஷ்டதிக்கும் அதிர்ஷ்டங்கள் சேரக்கூடிய அற்புதமான சூழல்கள் ஆரம்பமாகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நண்பர்களை பற்றி நாள் முழுதும் பேசினாலும் எதிரிகள் பற்றி எதுவும் பேசாமல் இருப்பது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலம் ராசியை சேர்ந்தவங்க மணிகண்ட சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது அதிர்ஷ்ட ஒன்பது அனுகூலமான வர்ணம் மஞ்சள் அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கியூ வி விருட்சிக ராஜய சார்ந்தவர்களுக்கு எதிர்ப்புக்கள் விளவும் உங்களுடைய நியாயமான ஆசைகள் நிறைவேறக்கூடிய நிலையான சூழல்கள் உருவாகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆபத்துக்களை சந்திக்காமல் அபாயத்தை தாண்ட முடியாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருட்சிக ராஜய சார்ந்தவங்க வானவராயர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது அதிர்ஷ்ட எண் எட்டு அனுகூலமான வர்ணம் இளம் பட்சை அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எஸ் எல் தனுஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும் கடந்த காலங்களில் பிரிந்த குடும்பம் ஒன்று சேரக்கூடிய பாக்கியங்களை சந்திக்கும் இழந்த செல்வம் திரும்ப கிடைக்கும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அடங்கத் தெரியாத அரசனுக்கு ஆளத் தெரியாது என்பதை புரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷு ரசிக சார்ந்தவங்க தாம்பிக தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது அதிர்ஷ்ட என் ஐந்து அனுகூலமான வர்ணம் வெளிர் நீளம் அதிர்ஷ்ட எழுத்துக்கள் டபிள்யூ கியூ மகர ராசிய சார்ந்தவர்களுக்கு பிரார்த்தனைகள் நிறைவேறும் நெருப்பாக செயல்பட்டு சிறப்புகளை சேர்த்து கொள்ளக்கூடிய பொறுப்பான சூழல்கள் உருவாகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வாழ்வதற்கு சத்தியம் தேவை ஆள்வதற்கு பக்குவம் தேவை என்பதை புரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசிய சார்ந்தவங்க முத்தாளம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது நான்கு வர்ணம் ஆரஞ்ச் அதிர்ஷ்ட கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு பிரபயங்கள் உதயமாகும் கடந்த காலங்களில் பழித்து பேசியவங்க மத்தியில் ஜெயித்து காட்டக்கூடிய அற்புதமான சூழல்கள் அரங்கேறும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உழைப்பவர்கள் உணவைத் தேடுகிறார்கள் பணக்காரர்கள் பசியைத் தேடுகிறார்கள் என்பதை புரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்ப ராசிய சார்ந்தவங்க வள்ளி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது அதிர்ஷ்ட எண் ஒன்று அனுகூலமான வர்ணம் கருநீலம் அதிர்ஷ்ட எழுத்துக்கள் இஜக் எல் மீன ராசியை சேர்ந்தவர்களுக்கு மகிழ்ச்சியும் வளர்ச்சியும் அதிகரிக்கும் பொதுத்துறையில் உள்ளவர்களுக்கு பெரும் மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய சூழல்கள் உருவாகும் நீண்ட நீண்டகால கலைத்துறை ஆசை நிறைவேறும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் துல்லலோடு செயல்படுபவர்களுக்கு அல்லல்கள் இல்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சார்ந்தவங்க கர்பகாம்பால் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது அதிர்ஷ்ட என் ஆறு அனுகூலமான வர்ணம் சென் சிவப்பு அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஜே டபிள்யூ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் வைகந்தம் டிவி